தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு சில தமிழ் நடிகைகளில் முக்கியமானவர் நடிகை ரம்யா பாண்டியன். திருநெல்வேலியில் பிறந்த பெண் என்பதால் அவருக்கு தமிழ் சினிமாவில் கொஞ்சம் வரவேற்பு உண்டு. கல்லூரி முடித்தவுடனே தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்ய தொடங்கினார் நடிகை ரம்யா பாண்டியன். நடிகர் அருண் பாண்டியன் ரம்யா பாண்டியனின் மாமா என்பதால் மிகவும் எளிதாகவே தமிழ் சினிமாவில் ரம்யா பாண்டியனுக்கு வாய்ப்பு கிடைத்தன. தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு டம்மி பட்டாசு என்கின்ற திரைப்படத்தில் அவருக்கு முக்கியமான கதாபாத்திரம் கிடைத்தது. ஆனால் ஜோக்கர் திரைப்படத்தில் அவர் கதாநாயகியாக நடித்தபோதுதான் ஓரளவு மக்கள் மத்தியில் பிரபலமாக தொடங்கினார். ஆனாலும் கூட ஜோக்கர் திரைப்படத்திற்கு பிறகு அவருக்கு பெரிதாக பட வாய்ப்புகள் என்பது கிடைக்காமல் இருந்தது. இதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் புகைப்படங்களை வெளியிடத் தொடங்கினார். அப்போது அவர் வெளியிட்ட புகைப்படம் ஒன்று அதிகம் பிரபலமாகவே அதன் மூலமாக ரம்யா பாண்டியன் பிரபலமாக துவங்கினார். இதற்கு நடுவே தமிழில் வெளியான பிக் பாஸ் 4வது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டார் ரம்யா பாண்டியன். பிறகு ஆண் தேவதை, ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் போன்ற திரைப்படங்களில் நடித்த ரம்யா பாண்டியன் 2023ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெகுவாக பேசப்பட்ட நண்பகல் நேரத்து மயக்கம் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ரம்யா பாண்டியன் நடித்துள்ளார். இதற்கு நடுவே சில வெப் சீரியல்களிலும் நடித்து இருக்கிறார் ரம்யா பாண்டியன். முகிலன் என்கின்ற G5 சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து இருக்கிறார். விஜய் டிவியில் வெளியான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்றுள்ளார் ரம்யா பாண்டியன். எனவே ஒரு சில திரைப்படங்களில் நடித்து இருந்தாலும் கூட மக்கள் மனதில் பிரபலமான ஒரு நடிகையாக ரம்யா பாண்டியன் இருந்து வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல மக்கள் மத்தியில் தன்னை பிரபலப்படுத்துவதற்காக சிறப்பான சில புகைப்படங்களை வெளியிட்டு இருக்கிறார் ரம்யா பாண்டியன். அந்த புகைப்படங்கள் தான் தற்சமயம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக இருந்து வருகிறது.